அந்த ஞானம்ங்கிற விதை உங்களுக்குள்ளதான் இருக்கு. உங்களுக்குள்ள உருமாற்றம் பண்ணா, உங்களுடைய தன்மை உருணா உருமாறினா போதும். அங்க எப்படி செடியில அந்த ரோஸ் விரிந்து மலருதோ, இங்க உங்களுக்குள்ள அங்க ஞானம் மலர்ந்து விரியும்.
வந்து எனக்கு மனசில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ இருக்குது, ஆனால் எப்படி நான் இங்கே வந்தேன் அப்படிங்கிறத எனக்கு அது உள்ள ஒரு ஈர்ப்பு சக்தி தான்.
உள்ள இருக்கிற அந்த ஆன்மீக தேடுதல் பூர்த்தி ஆகணுமா அப்படின்னு நீங்க உணர்ந்து வரும்போது அந்த அங்க ஞானமாவே மலர்ந்து நிற்பீங்க. காலம் வெகு காலம்லாம் கிடையாது. ஏன்னா இங்க வந்து ஒவ்வொரு மனிதனுமே ஞானம் அடைஞ்சே ஆகணும்.
அம்மா கிட்ட வரத்துக்கு முன்னாடி எனக்குள்ளே நிறைய கேள்விகள், பயங்கள், கஷ்டங்கள் இப்படி சொல்லிக்கிட்டே போவேன், எல்லாமே இருந்தது. என்னைக்கு நான் அந்த பயிற்சியை எடுத்தனோ அன்னைக்கே எல்லாமே போயிடுச்சு. அதாவது இங்கே லேர்னிங் எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு அன்லேர்னிங் முக்கியம்ன்றதை அம்மா புரிய வச்சுட்டாங்க. நான் ஓடிக்கிட்டே இருந்தேன், நீ ஓடாத நில்லு அப்படின்ட்டு சொல்லிட்டு என்னுடைய சுமைகள்லாம் இறக்கி வச்சாங்க.
மனிதன் வந்து கஷ்டப்படுறானே, அவன் எளிமையா உணரணுமே அப்படிங்கிறதுக்கு தான் அந்த இயற்கை உங்களுக்கு அவதாரங்களை கொடுக்கிறது. இதுதான் உங்களுடைய அறிவு. அதாவது கற்று வச்சு படிச்சு வச்சு கேட்டு வச்சிருக்க அறிவு வந்து உங்களுக்கு ஒரு வேற ஒன்றை தான் சொல்லி கொடுத்துட்டே இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியோடு உங்களுடைய ஆதார சக்தி கனெக்டிவிட்டி ஆகும்போது ஜீவன் முக்தனா மலர்றீங்க.